பதவத்தானம் பதவத்தானம் உன் மருமக திருவன் அனுதினம் சாத்தி மாமாவும் பதவத்தானம். மாமாவும் பதவத்தானம் உன் மருமக திருவன் அனுதினம் சாத்தி மாமாவும் பதவத்தானம். மாமா, தங்கள் தங்கை பிள்ளை நீலமேகன் வணங்குகின்றேன் மாமா.
அத்தா, என் பையன், உன் தங்கை பிள்ளை
குழந்தை பாத்தியா?
எது?
இருக்கின்றானே, என் திருக்குழந்தை.
பார்க்க போற பாரு, குழந்தை குழந்தை மூஞ்சிய
இதுவா?
பாரு, குழந்தை
குழந்தாய்,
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 மாமா
உன்னுடைய தாய்மாமன் திருமுகத்தை பார் மகனே.
மாமா, அப்பா எனக்கு பயமா இருக்குதுப்பா.
என்னடா அதோட பெரிய போராட்டமாக்குது.
பயப்படாத குழந்தை.
அவரை பார்க்கும் போது எனக்கு பயமா.
போ
அப்பா, அவருக்கு அழைக்கும் விதமே சரியில்லைப்பா.
போவா, எது பண்ண மாட்டாரா?
வாடா, இங்க வாடா.
பயமா இருக்கு, பயமா.
போ, எது பண்ண மாட்டாரு, போ.
டேய்
ஐயோ அப்பா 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 அப்பா.
இரு, அப்பா டீ குடிச்சிக்கிறார், வருவார், இரு. போ.
டேய், இது யார் இது?
ஐயோ, உங்க தங்கை பிள்ளை.
ஏம்பா, டேய், ஏய் கவி என்ன?
என்ன?
யோ மைத்துனா,
என் திருநிலை புதல்வன் என ஒரே ஒரு புதல்வன், ஒரே ஒரே ஒரு தவ புதல்வன் ஏகபத்திரன்.
ஐயோ ஐயோ, டேய்
என் குழந்தை பத்தி ஐயோ என் கண்ணே கண்ணே கண்ணே.
நீ வாரமா போ, கொஞ்சம் ஒரு கொஞ்சம் வாரமா நில்லு போ.
போ போ, அப்புறம் ராஜா பேசுவார். எட்டு
என் குழந்தை
டேய் போடா. அத கூப்பிடுறாங்க, இது கூப்பிடுறாங்க.
மகன் கண்டுபடாதா? மூஞ்சி கொஞ்சம் அப்படிதான் இருக்கு முன்ன பின்ன.
காவலே, அது இப்படி வர சொல்லாத அந்த பையனை.
மூஞ்சி சிட்டு மூஞ்சி மேலே இல்லையா? வாங்க வாங்க, அப்படியே வாங்க.
மகாராஜா, டேய்,
ஐயோ ஐயோ, என் தலையாயிட்டு.
வேதனை வேதனை பண்ணாத, வேதனை பண்ணாதீங்க, வேதனை பண்ணாதீங்க.
என்ன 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 ஆச்சு சிவாஜி?
ஏண்டா டேய்,
அத்தா,
உண்மையாவே இது என் தங்கச்சி வயிற்றுல இருந்தது.
இல்ல
இதற்கு நான்
சத்தியம். ஏடா இதே மாதிரி உரிமை என் தங்கச்சி வயிற்றுல இருந்தது.
ஏனென்றால் மன்னா
அட கமுநாட்டி, என் தங்கச்சி எவ்வளோ பேஜார் பத்திருக்கிறாரே நீ.
இருக்கின்றான் பார்த்து
ஏய் உன்னையா, ஏய் வாடா போடா.
யாரா யாரும் உங்க அம்மா கூட இருக்க முடியாது கடமை.
யோ மைத்துனா, என் நல்லா எனக்கு நேரம் உனக்கு நல்லா இருக்குதுன்னு நினச்சிக்கிறேன். போறமா போது அது பண்ணி போ.
நான் கொஞ்சம் சந்தேகப்பட்ட தங்கச்சி எப்படி இந்த ஆளா இந்த மாதிரி கொண்டு தான் அந்த
ஆ குழந்தை
மாமா நீலமேகன் மாமா.
உன் பெயரோ
நீலமேக சிகாமணின்னு சொல்லுவாங்க.
ஏண்டா டேய் காவல், என் தங்கை அழகா இருப்ப,
ஒரு நாள் கூட கட்டி அடிச்சது இல்லை அவரு. ஆ ஆ ஆமா
அழகான வடிவம் நிறம்.
ஆமா,
இது முகத்துக்காமே இது சரி நான் கெரியாலுக்குதாப்பா இது.
நீ நீயே பார்த்துக்கோ.
இது எப்படி நானு ஏண்டா? சரி விடு, இருக்கட்டும்.
மன்னா, கருப்பே அழகு காந்தலே அழகு என்று பெரியவர் சொல்வார் அல்லவா?
ம் அப்படி சொல்லி சமாளிக்கிறேன்.
கருப்பாக இருந்தால் என் பிள்ளை கலையாக இருக்கின்ற செல்வமே வாடா.
அதுதான்
அப்பா,
கருப்பு தான் நெருப்பு.
சரி டேய்
காக்கைக்கு தன் குஞ்சு பொஞ்சின் குஞ்சு.
குழந்தை பேசுற
அண்ணா, உங்க திருமணத்தை பார்த்து குழந்தைக்கு வா.
மைத்துனா என்ன நல்லா பேசுவேன். என்ன சொன்ன ஏர் ஓட்டுற வயசு என்னன்னா இந்த தத்தக்கம் கொத்தக்கம் இருந்தது.
அது அப்படிதான்.
ஏனென்றால் முதல்
ம்
உங்களை பார்த்தா பேச
முதலாக தாய்மாமன் திருமுகத்தை பார்க்கிறேன் அல்லவா?
பயம் பயம்.
அவனுக்கு பயமும் சேர்ந்த சந்தோஷமும் இரண்டும் கலந்து வந்து விட்டது.
அதான் சிக்கல் படுக்குது இப்போ. அது
என்ன பேசுவது என்று வாய் தவறுகிறது.
டேய்
அவரு
நான் அப்படி இல்லை, நான் சொல்கிறேன்.
சரி சரி, எங்களுக்கு ரெண்டு பேரும் சிம்மா சேர்த்து போடு, ரெண்டு சேர் எடுத்து போடு.
போறேங்க, அந்த போறேங்க.
இப்படி
அமரலாமா மன்னா?
அப்படி அப்படி உட்காந்து பரவாயில்லடா, ஒரு ஒரு மாதிரி.
உக்காரு உக்காரு.
பார்த்தாயா, இதை போன்ற பணிவு யாரிடத்திலும் இருக்காது.
ஓ டேய் பரவாயில்ல போ.
அனுமதி கேட்ட பின்னே அமருகின்றான். பார்த்தா என்னுடைய வளர்ப்பு.
அதிகமா பேசினா எங்க ராஜாக்கு ஆகாது. கம்முன்னு உட்காரு.
டேய் ஆ அமரு.
அமரலாமோ?
போடலாம் உனக்கு. பார்த்து உட்காரு, பார்த்து உட்காரு.
மைத்துனா
ஆ
உன் பிள்ளைய கூப்பிட்டான்ட்ட.
ஆமாம், அழைத்தது ஒரு காரணம்.
டேய் டேய் உக்காரு.
உட்காந்து பேசு.
எது உனக்கு ஒரு மரியாதை தானே? டேய் எப்பவுமே பணக்காரன் பணக்காரன், அன்னாடங்காசி அன்னாடங்காசி.
ஓ அதான் அதான் அதான்.
நான் எப்படி உக்காந்து பேசுறேன்?
நீ அண்ணாட காசு நாங்க ராஜா ஊட்ட வச்சுன்னு சாப்பிட்டுங்கிறாரு.
நான் டெய்லி பேசிக்கிறேன். ஆமா, அன்னாடங்காசி அது
காலிஃபிளவர் வீடு வச்சு சாப்பிட்றாரு.
நான் எப்ப நான் எப்ப எப்ப காசிக்கிறேன்? வாரத்துக்கு ஒரு முறை காசிக்கிறேன்.
நீ தானே அண்ணாட காசு என்ன? ஓ கஞ்சி சேர்த்தவர் அப்படி சொல்லலாம். ரோதனா.
ஏண்டா ராஜா உட்கார்ந்து பேசுறேன், ஏதோ மரியாதை கொடுத்து பேசுறான்னு பார்த்தா இது என்னடா அது?
ஓ
என்ன ஒன்றுத்துக்கு போதாது, ஏறி உக்காருது ஏந்துக்குது. ம் சரி, அதை ஓடி சென்று என் மேலே எடுத்து கொண்டு வா.
அம்மா குழந்தை ரூபம்
பெண்ணாக தெரியுதா?
அம்மா அம்மா ரோமம் ரோமமே வா.
என்ன மாதவன், யார் அழைத்தது?
அதோ உங்க அப்பா உங்க அப்பா ஏன் பதட்டு பாரு போ.
அப்பா அழைத்தாரா?
என்ன அந்த கையா கண்ணு போ.
அப்பா வணக்கம் அப்பா.
ஆமா அமருமா அமருமா அமருமா.
உக்காரு உக்காரு. ஆ
டேய், டேய், இவள் தான் பெண்ணா?
மகாராஜா
என்னடா? ம்
நம்ம கோயில் தானா?
நம்ம குழந்தை என்ன
டேய், நம்ம குழந்தை என் பொண்ணு இது.
தான் அதான் சொல்லிக்கிறேன்.
அது எப்படி நம்ம குழந்தை உனக்கு எனக்கு பொண்ணு
தூக்கி சின்ன வயசுல தூக்கி வளர்த்தப்போ
பாத்தியா, வண்டியில போறோம் பார்த்துன்னு போறாங்க.
ஏன்னா குழந்தை மூஞ்சி அப்படி அழகாக்குது, உணவு மூஞ்சாட்டம்.
டேய்,
மூஞ்ச பூனை போடுங்க. அடுத்த போட போற
வடிவன் என்ன, உடை என்ன, இவளின் நடை என்ன?
வாடி வா.
அவளின் எடை என்ன?
டேய், உன் பிள்ளையோட
சொல்ல மாட்டாங்களா?
ஒரு முப்பது ஒரு இருபது முப்பது கிலோ இருக்குமா?
அடி தானே கேட்கணும். டேய் டேய், உன் புள்ளையோட அடி தான் கேட்கணும் நான் இப்ப நான்.
பாஞ்சு கிலோ, பாஞ்சு கிலோ தான் அது. அது நூத்தி ஐம்பது,
எப்பா
ஏனென்றால் எதிலுமே குறை இருக்கக்கூடாது அல்லவா?
இது பாஞ்சு. ஐயா இது
அதனால்
டேய்
பாஞ்சு,
வாடா, இங்க இல்லை, நான் போய்
எப்பா, சரி இருக்கட்டும் இருக்கட்டும், பரவாயில்ல, கொஞ்ச நேரம் ஆகட்டும்.
இது பாஞ்சு, அது நூத்தி ஐம்பது.
ஆமா
ஓ
மைத்துனா
இங்க வா.
என்னங்க
அவர் குழந்தை அவர் மடி மீது அமர வைத்து விட்டார்.
உன் குழந்தை தூக்கி உட்கார என்னையா?
குழந்தாய், நீ வாடா, நீ வாடா, நீ வாடா.
போறானே.
டேய் ஸ்கூலு பாடுறா டேய்.
என்னவோ ஊரு நேசர் வைக்கிறீங்க.
அப்பா, நான் அருகாமையில் வந்து விட்டேன் அப்பா.
பரவாயில்லை குழந்தை.
உனக்கு
நான் உங்க பக்கத்திலே இருக்கேன்ப்பா.
ஏன்னா இல்ல குழந்தைக்கு தந்தையோட கஷ்டம் புரிஞ்சிருச்சு, அதனால அவனே உட்காந்துட்டான்.
உன் குழந்தை இரும்பு பெஞ்சு தான் சேஞ்சு போகணும்.
மகளே, டேய், என் மகளை அறிமுகப்படுத்தணும் முதல்ல.
ஆ ஆமா, முதல்ல எடுத்து கொடுத்தா தான் அப்புறம் மைண்ட் வேலை செய்யும்.
விஷயம் தெரியாது. என்ன கனெக்ஷன் கொடுத்துக்கிறேன் நானு.
கம்நாட்டி வாயை திறக்க வைக்கிறதே தப்பு.
ஏய் நீ கம்முடா டேய், காவல்.
டேய்
மகளே,
அப்பா,
எனக்கோ தங்கை இருக்கின்றார், கேள்விப்பட்டிருக்கிறியா?
தங்கையா? கேள்விப்பட்டிருக்கின்றேன்,
ம்,
அதாம்மா உங்க அக்கா.
ஆனால் இதுவரை பார்த்ததே இல்லை.
ஆமா, பார்க்க தேவையில்ல, இருக்கட்டும். அவ அது மாதிரி வேலையை செய்யல. இருந்தாலும் தங்கையின் கணவன் அது இருக்கின்றான்.
குழந்தா நல்லா மாமா,
ஓ ஓ போ, என்ன ரொம்ப மனப்பால் பார்க்குறாரு அவரு.
என்ன அதுதான் உன் பெரிய மாமா.
வணங்க வேண்டும் அப்பா.
அவன் பேரு காலதத்தன். சரியா? இரு இரு இருமா இரு, வணக்கம்.
நல்லா இருமா, நல்லா இருமா, நல்லா இருமா, நல்லா.
அப்புறம் நேரா போய் சொல்லிக்கா.
ஆகட்டும்.
முதல்ல போய் பெரிய மாமா வான்னு சொல்லிட்டு போ.
என்னவென்று அழைக்க வேண்டும்?
சரியா போச்சு.
சொல்றா, என்னன்னு சொல்றா? டேய் பெரியமா
இது கூட நான் சொல்லலாம்.
மாதவன்.
பெரிய பெரிய மாமா அப்போ
இதுவரை பெரிய மாமா, பெரிய மாமா வந்தனம் அளிக்கின்றேன்.
குழந்தாய் எப்படிமா இருக்கு? நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கும் மாமா.
எப்படிமா இருக்க?
அப்பா இதோ வருகின்றேன்.
என்னம்மா?
என்ன
என்ன இங்க வாடா.
டேய் டேய், யாருமா என்ன பண்ணா தெரியல.
மிரல் துண்டு பார்த்தாது. ஓ இருபத்தம் போறோம். ஆ ஓகே.
அண்ணவனின் புதல்வன்.
ஆ
அதோ ஒரு சின்ன பையன் உக்காந்துக்குது பாத்தியா? அண்ணவன் தான் அவரோட பையன். அவனும் ஒரு வகையில அவனுக்கு முறையாகுது.
சின்ன மாமா, சின்ன மாமா, மாமா, சின்ன மாமா, சின்ன மாமா, சின்ன மாமா, சின்ன மாமா.
என்னவென்று அழைப்பது?
அவன்
அதான்
உனக்கு கனவாளனாக வேண்டும்.
டேய்
கனவால அப்புறம் சும்மா இருக்கிற காவால நீ சொல்லியிருக்காத.
போ, அதுல கொஞ்சம் அறிமுகப்படுத்திட்டு வணக்கம் சொல்லிட்டு வந்துருமா போட்டுன்னு.
வா, நான் நான் உனக்கு நான் உனக்கு நான் லைன் பண்ணி விட்றேன் வா. இதுக்கு தானே வச்சுக்கிறீங்க என்ன?
பேசுறதுக்கு.
மாதவன், அவரை என்னவென்று அழைப்பது?
ஓ வணக்கம் அத்தான் சொல்லு, அப்புறம் அவரே பேசுவார்.
அப்படியா?
ஓ ஓ பத்து ரூபாய் குனி.
அவர் வரவே மாட்டாரே.
ஐயோ ஐயோ, நீ போனா தான் அவர் வருவாரு.
அப்பா யாரப்பா அந்த பெண்?
ஓ, உனக்கு விஷயமே தெரியாதா?
தெரியவில்லையப்பா.
மகனே இங்க வா.
அப்பா சொல்லுங்கப்பா,
ஏனென்றால் இதில் நான் அனுபவசாலி.
சொல்லுங்கப்பா.
நான் சொல்லுவதை போல் நீ செய்தால் அந்த பெண் உனக்கு.
செய்தால் எதை செய்தால் அந்த பெண் எனக்கு?
அவள் உன்னிடத்தில் வந்து அத்தான் வணக்கம் என்று சொன்னால் நீ அவளுக்கு முறை முறை மாப்பிள்ளை.
அப்படி என்றால் புரியவில்லை அப்பா எனக்கு.
உன் மாமனுடைய மகளடா. உனக்கு கல்யாணம் ஆக உனக்கு கல்யாணம் பண்ணாலும் பண்ணலாம்.
ஓ, திருமணம் செய்து கொள்ளும் முறையா?
நான் அதுக்கு கொஞ்சம் அடி போடுறேன். இருடா, புரிஞ்சு புரிஞ்சுக்கடா.
சரி சரி, நான் பார்த்துக் கொள்கிறேன் அப்பா.
எப்படி பேசுற சந்தேகம் வந்தா அடிக்கடி என்னை கூப்பிடுடா.
என்ன இந்த ஆளு அப்பாவா இல்ல மாமாவா ஒன்றும் புரியலையா?
நீங்க அமைதியா இருந்தாவே போதும்.
என்னடா
என்னப்பா அது?
மகளே
என்னடா?
ஓ சமாச்சாரம்
அப்பா ஆகட்டும் அப்பா.
போய் வாமா, போய் வாமா. டேய் குழந்தை கூட்டு விட்டு வாடா, போடா.
ஓ ஆனா போய் தொலையா, உங்க அப்பா பணக்காரன் போய் தொலையா. ஏன் அது மாதிரி ஏன் இருக்கிற?
அத்தான் வணக்கம்.
ஆ
நல்ல முறையில் வாழ வேண்டும். அதிர்வதி,
நான் தான்.
இந்த கை
உன்னை மறைந்திருந்தே நான் கல்வி சாலையில் பார்த்தேன்.
அப்படியா?
ஆனால் நேரில் பார்க்கும் பாக்கியம் இன்றுதான் கிடைத்தது.
ஆனால் நான் இதுவரை உங்களை பார்த்ததே இல்லை, இன்றுதான் பார்த்தேன்.
இந்தா என்ன கேட்டா கை
என்
எவ்வளவு அழகாக இருக்கின்றீர்கள்.
என் மாமாவுக்காக பயந்துதான் இவ்வளவு நாட்களாக
கை
டேய்,
ஓ
பார்க்கவில்லை.
குழந்தைக்கு ஒண்ணும் தெரியாது.
அது நான் சொல்லிட்டு வரேன் இரு.
ஆ அது அதான்.
பேசினா இருந்தா வராது, கை பிடிச்சி பேசு. ஒரு அன்பா அன்பா பேசு.
அதிர்வாதி மின்னலோ என்னமோ அரிய மின்னலோ என்னமோ அரிய
என்ன சொல்ற?
இவள் மேனியின் வாசியோ ஜோதி விழி கூசுதே.
அதான்
கண்ணே அதிர்வாதி, உன்னை பார்க்க என் உள்ளம் எப்படி இருக்கிறது தெரியுமா?
அத்தான் எப்படி இருக்கின்றது?
ஆலிலையை போன்ற வயிறு, அற்புத நிகழ்ந்த உயிர். அந்த மாறனுக்கு நங்குரதி பூரணகவை மறைந்த மாறனுக்கு நங்குரதி பூரணகவை மறைந்த காரணம் அதற்கு முன் காரணம் சொல்லிவிட்டான்.
சொன்னாங்களா?
அத்தான்
ஆகட்டும் ஆகட்டும் ஆகட்டும்.
மாம்பழ கண்ணங்கள், மாதுக
டேய்
ஓ
பல்வரிசை, உடுக்கை போல் இடை, வாழைத்தண்டு துடை.
ஆ
உன்னை பார்த்தால் என் உள்ளமே கொள்ளை போகிறது.
என்னை பார்த்தால்
டேய் காவல்,
அப்படியா?
ஐயோ
என்னடா என் மகளை சென்று வணக்கம் சொல்லிட்டு வர சொன்னேன், என்ன பண்ணிக்கிறான் அந்த பையன்?
ஆ இப்ப இப்பதான் பேச ஆரம்பிச்சிற.
அப்பா அப்பா
இல்ல சும்மாதான் கொஞ்சம்.
அப்படியா? சரி, அமர் அமர் பக்கத்துல அமர்.
டேய் பார்த்தாயா, இந்த விஷயத்தில் என் பிள்ளை என்னையே மிஞ்சி விடுவான் போல் தெரிகிறது.
விட்டுட்டேன் விட்டுட்டேன். உன்னை விட நீ அதே போல தான் உன் புள்ளியாச்சே பண்ண உன்னை மிஞ்சிடாதா?
வேற ஒண்ணு போட்டா
சபாஷ், நடக்கட்டும் நடக்கட்டும்.
ஓ நீ உட்காந்து ரசி, உன் வேலை நீ ரசி.
ஆ
உன்னை பார்க்க பார்க்க என் உள்ளமோ எதை எதையோ சொல்லலாம் என்று
பார்க்க பார்க்க இன்று உங்களை பார்த்த உடனே நீங்கள் வேற யாரையும் பார்க்க கூடாது அத்தான்.
பார்த்த உடனே நான் யாரையும் பார்க்க மாட்டேன்.
அதனால் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா?
என்ன?
என்னை பாராய், கண்ணை பாராய்,
மகனே, விடாதே விடாதே.
என்னை பாராய், என்னை பாராய், எங்கிருந்து வரும் இந்த பெண்ணை பாராய். உடலானதே என்று உனக்காகவே,
அப்படியா?
என் உயிர் வாழ்வதோ என்று உனக்காகவே.
எங்க சென்றால் தெரியவில்லை. நான் நானே சென்று பார்க்கிறேன்.
அதிரபதி, அதிரபதி, உன்னை பார்த்தால்
அத்தான் சொல்லுங்கள் அத்தான். என்னை பார்த்தால்
டேய், எங்க சென்றா தெரியவில்லையே. என்ன பேசி நம்ம பார்த்துட்டு வரேன்.
நாம் இருவரும் எப்படி இருக்க வேண்டும் தெரியுமா?
எப்படி ஒண்ணு இல்லையா குழந்தைங்க?
அப்படியா?
நாம் இருவரும் அன்பை அன்போடு பழக வேண்டும்.
என்ன ஒண்ணு ரெண்டு பேசுங்க.
அப்படியா? ஒன்று ரெண்டு பேசுங்க.
பஞ்சவடி தீரத்திலே கொஞ்சி விளையாடிடவே, பஞ்சவடி தீரத்திலே கொஞ்சி விளையாடிடவே.
அத்தான் வேலை நீரோடையிலே தேன் பாயும் சோலையிலே, வேலை நீரோடையிலே தேன் பாயும் சோலையிலே,
என்ன ஒரு
தமிழ் பாடி அருவி அணைக்க தமிழ் பாடி பூந்தோட்டம் தான் இருக்கு, பூ வந்த
அடடடடட, என்ன ஒரு அழகு! ஏய், என்ன நம்ம பாக்குறேனா?
நீ இரு, நீ இரு.
ஏய்,
உட்காரு, வா. அண்ணா, வாயை பார்த்து சந்தேகம் கேட்கலாம்.
அப்படியா?
ஆமா, என் பிள்ளைக்கு தெரியல. கொ- கொடி கொடி.
அத்தான்
ஆச்சா ஆ ஆகட்டும் ஆகட்டும்
அருள்மதி, இது மட்டுமல்ல,
வேற எப்படி
செய்யறோம்.
நாம் இருவரும் சேர்ந்தால் என்ன சொல்லலாம்?
என்னங்க?
இன்ப பெருகிடும் மலர்வனம் பார்க்க அன்பு கொண்டு வளைக்கும் பொழுது இன்ப பெருகிடும் மலர்வனம் பார்க்க வா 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 அன்பு கொண்டு அழைக்கும் பொழுது புள்ளிமான் துள்ளி ஓடி வந்து வதை பார்ப்பா.
அப்படியா?